ரொம்பவே டேஸ்டியான Kaliflower popcorn. இது உங்க வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதை நீங்க ரமலான் நோன்பு துவங்கினதுக்கு அப்புறம் இஃப்தியாருக்கும் செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியா இருந்தது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் வெதுவெதுப்பான சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்க காலிஃப்ளவர்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் காலிஃப்ளவர்லாம் வெளில எடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரைனர்ல வச்சுக்கோங்க. இந்த பூக்கோஸ்ல இருக்க தண்ணி நல்லா வடியணும். இது 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இதுக்கான மசாலா ரெடி பண்ணிப்போம். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மைதா, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, இது எல்லாமே பவுல்ல சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதை சேர்த்துட்டு இதுல கொஞ்சமா தண்ணியை சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்துட்டு நம்ம வடிகட்டி வச்சிருக்க காலிஃப்ளவர் எல்லாமே சேர்த்து டிப் பண்ணி ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு பிளேட்ல கொஞ்சமா பிரெட் கிரம்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவரை பிரெட் கிரம்ஸ்ல சேர்த்து எல்லா சைடுமே பிரெட் கிரம்ஸ் பண்ற மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரும் ரெடி பண்ணிட்டு ஒரு கடையில தேவையான எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் இதுல நம்ம ரெடி பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துட்டு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் எண்ணெயில இருந்து வெளில எடுத்துட்டு ஒரு பிளேட்ல உப்பு மிளகாத்தூளை சேர்த்து Kaliflower popcorn மேல அப்படியே தூவிட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், கருக்கு முறுக்குன்னு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.